நாளை நமது மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிலக்கரி சுரங்கத்துறை அந்த இலாக அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் கிஷன் ரெட்டி அவர்கள் நாளைக்கு சாங்கா சாயங்காலம் மதுரை மேலூர் பகுதியில் வல்லாளப்பட்டி அரிட்டாப்பட்டி எல்லா பகுதிக்கும் செல்ல இருக்கின்றார்கள் அந்த பகுதியினுடைய அம்பலக்காரர் ஐயா பொதுமக்கள் எல்லோரும் கூட மாண்புமிகு மத்திய அவர்கள் வர வேண்டும் அவர் மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று அழைத்திருந்தார்கள் அதற்காக நாளை நானும் மத்திய அமைச்சர் அவர்களும் அங்கே செல்ல இருக்கின்றோம் காரணம் இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக மத்திய அரசு எப்படி இந்த பிரச்சனையை வந்து கையாண்டுருக்கிறாங்க மாநில அரசு தவறு செய்த பொழுதும் கூட மாநில அரசு சரியான தகவல்கள் கொடுக்காம இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் வருவதற்கு காரணமாக இருந்தும் கூட மக்களுடைய கோரிக்கை ஏற்று மத்திய அரசு அதை கேன்சல் பண்ணாங்க இதை வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலாக் கொண்டிருக்கின்றார்கள் அதாவது இன்றைக்கி முதலமைச்சர் அவங்க சொல்கிறாங்க திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நான் சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டதுனால தான் நடந்ததுன்னா சட்டப்பேரவையில் எத்தனை தீர்மானம் போட்டிருக்கீங்க எல்லாம் நடந்திருக்கா இல்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சொல்கிறாங்க நான் கடிதம் எழுதினால தான் நடந்திருக்கேன் எத்தனை கடிதம் எழுதியிருக்கீங்க அது மூலமாக தான் அதனால் எல்லோருக்குமே தெரியும் அரிட்டாப்பட்டி வல்லாளப்பட்டி இந்த பகுதியில் இந்த டங்ஸ்டன் சுரமுகம் அமைப்பதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்கவில்லை அதை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்கன்னா முழு முதல் காரணம் ஒரே காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நாளை மக்களை சந்திக்க இருக்கின்றோம் நண்பர்கள் மூலமாக இந்த செய்தியை கூட தமிழக மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம் அதே நேரத்தில் உங்களுக்கு கேள்வி இருக்கும் நான் பதில் சொல்கிறோம் அது நெஞ்சை பதவி பதவிதைக்கக்கூடிய காட்சிகள் காரணம் வாங்க அந்த பகுதியில் தான் வசிக்கிறாங்கன்னா ஈசிஆர் பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள் பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்தில் அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போகிறாங்க பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்குது அவங்களுக்கு ஒரு சோஷியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க ஆனால் எப்பொழுதுமே ஈசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்கே இருக்காது காலையில் அதிகாலையில் நள்ளிருவில் பல நேரத்தில் போகும்பொழுது நானே யோசிப்பேன் எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுக்கிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில் எந்த அளவு எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உது உதாரணம் புதுசு புதுசாக வருது இன்றைக்கி ஈசிஆரில் சுதந்திரமாக ஒரு நாட்டில் மகாத்மா காந்தி அவங்க எப்போ சொன்னாங்க ஒரு பெண் நள்ளிரவில் சுதந்திரமாக என்றைக்கு நடந்து போகிறாங்களோ அன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொன்னாங்க இந்தியா முழுவதும் முழு சுதந்திரம் கிடைத்ததாக நான் பார்க்கின்றேன் தமிழகத்திற்கு முழு சுதந்திரம் கிடைக்கல ஏன்னா நல்லறிவில் பெண்கள் போனால் பிரச்சனை பகலில் போனால் பிரச்சனை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே அங்கே படிக்கக்கூடிய பெண் ஏழே முக்கால் மணிக்கு சாயந்தரம் நடந்து போனால் பிரச்சனை இது இரவு மட்டுமல்ல பகல் மட்டுமல்ல எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாக கொண்டிருக்கிறது நேற்று ஈசிஆர் சாலையில் வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம் அதாவது உடனடியாக மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும் ஒன்று பேட்ரோல் வெஹிக்கல் நிறையா வாங்கி கொடுங்க காவல்துறை நண்பர்களுக்கு பேட்ரோல் வெஹிக்கல் வாங்கி கொடுங்க லைட்டு போட்ட வண்டி ஆயிரம் ரெண்டாயிரம் வண்டி வாங்கி கொடுங்க நைட்டு ரோந்து போகட்டும் இரண்டாவது டூ வீலர்ஸ் வாங்கி கொடுத்தோம் கொடுங்க அதுவும் பெட்ரோல் வெஹிக்கிள் எல்லா பீட் கான்ஸ்டபிள் டூ வீலரில் எல்லா பக்கமும் போகணும் மூன்றாவது காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்த வேண்டும் என்றால் தயவு செஞ்சு அதிகப்படுத்துங்க காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காமல் போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாமல் காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாமல் இந்த கையாலாகாத திராவிட மாடல் என்று சொல்லித் தெரிகின்ற அந்த திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுவதற்கு ஒரு கூட திரும்ப கூட கிள்ளி போடாமல் இருக்கிறான் ஆனால் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இந்த நிகழ்வுக்கு நான் வந்திருப்பதற்கான காரணங்கள்னா என்னுடைய ஆசை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாற்று மொழிகள் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான புத்தகங்கள் காவியங்கள் எல்லாம் தமிழ் மொழிக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை இந்த உபநிஷத் புத்தகங்கள் கங்கா உபனிஷத் என்கின்ற இந்த ஒரு டெலிவிஷன் சீரியஸ் அது அது இன்றைக்கி தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க தமிழ் மலையாளம் கனடா தெலுங்கு எல்லா இடத்து எதுலேயும் அதனால் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றன அது மட்டும்தான் சின்மயா விஷனுடைய சிஇஓ இன்டர்நேஷ்னல் சுவாமி எல்லாரும் இங்கே இருந்தாங்க அவங்ககிட்டேயும் இந்த நல்ல நல்ல ஆசிர்வாதம் வாங்க வேண்டும் என்பதற்காக வந்திருந்தேன் நான் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்கன்னா காரணம் செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி அதில் நான் நோண்டி அது மூலமாக இவங்க தான் லீக் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறதே ஒரு முட்டாள்தனமான வாதமாக நான் பார்க்கின்றேன் ஏன்னா அந்த எஸ்ஐடி ஒரு பக்கம் அந்த ஸ்டேஷன் ரைட்டரை சம்மன் பண்ணுறாங்க ஒரு பக்கம் மேல இருக்கக்கூடிய உயரதிகாரிகளை சம்மன் பண்ணுறாங்க ஒரு செய்தியாளர் வந்து பல விதத்தில் சோர்ஸ் வச்சுருப்பாங்க செய்தியாளர்களுடைய முக்கிய வேலையை வந்து செய்தியை வெளியே கொண்டு வர்றது தான் இந்தியாவில் எப்பொழுதுமே செய்தி எப்படி கொண்டு வந்தாங்கன்னு நாம் பார்க்கறதில்லை அந்த சோர்ஸை எப்போவுமே நம்ம கேட்கறதில்லை ஏன்னா வி நெவர் ஷூட் த மெசஞ்சர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் அதாவது செய்தியை கொண்டு வருபவர்களை எப்பொழுதுமே நாம் அவர்களை பாதிப்புக்குள்ளாகக்கூடாது இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக இஷ்யூவில் செய்தியாளர்களுடைய தொலைபேசியை கேட்டு உன் சோர்ஸ் யார் அது வந்து செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அது காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது அது அவங்களுடைய ஓன் இன்வெஸ்டிகேஷனில் பண்ணணும் ஒரு செய்தியாளர் நீங்கள் கூட்டு இந்த மாதிரி அச்சுறுத்த ஆரம்பித்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களையும் செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வருவதற்கு பயப்படுவார்கள் முறை சரியாக தப்பான்னு எப்பவுமே நம்ம மீன்ஸ் என்ஸை பற்றி செய்தியாளர்களுக்கு பார்த்தது இல்லைனா நிறைய முறை நினைப்போம் அவங்க செய்தி கரெக்டு ஆனால் கொண்டு வந்திருக்கக்கூடிய முறை தவறு அதனால் செய்தியாளர்களை பொறுத்தவரை சில இடத்துல மீன்ஸ் ஆர் மோர் இம்பார்ட்டன்ட் தென் என் சில இடத்துல என்ஸ் ஆர் மோர் இம்பார்ட்டன்ட் தென் மீன்ஸ் போகின்ற பாதை சில இடத்துல முக்கியம் போகின்ற கடைசி டெஸ்டினேஷன் சில இடத்துல முக்கியம் அதனால் செய்தியாளர்களை அச்சுறுத்தி அவர்களை பயமுறுத்தி அவர்களுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸ் செல்போன் உட்பட அதை வாங்கி நோண்டி பார்ப்பது அச்சு ஊடகங்களுக்கு எதிராக திமுக அரசுடைய மனோபாவத்தை காட்டுகின்றது என்பது என்னுடைய கருத்து ஒரே நன்மை திமுகத்திலிருந்து ஆட்சியை அகற்ற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னு ஒரு சபரை இப்போ கூட செருப்பு தான் இருக்கிறீங்க ஆனா திமுக தான் ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்பு சொல்றாரு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகர் கனவு இருக்கிறாங்க உதாரணத்துக்கு மதுரை அருட்டாப்பட்டி எடுத்துக்கலாம் தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்துகளில் முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான உணவு கொடுத்து நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அழைத்து கொண்டு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க முதலமைச்சருக்கு இது புரியதாக எனக்கு தெரியல மேடையில் போகிறாங்க கூட்டத்தை பார்க்குறாங்க உடனே சந்தோஷம் ஆயிடுறாங்க அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உட்பட எல்லோரும் எப்படி க்ரௌடை கொண்டு வர்றாங்கன்னு பார்த்தாவே தெரியும் திராவிட முன்னேற்றக் கழகம் எந்த காரணத்திற்கும் திமுகவுனுடைய ஆட்சி வருவதற்கு இல்லை உதாரணத்திற்கு அந்த பாராட்டு விழா உதாரணமாக சொல்கிறேன் தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்து அரசு பேருந்து அரசு பேருந்தில் மக்களை அழைத்து வந்தால் பாராட்டு விழா நடத்துவீங்க மக்கள் தானாக அவர்களாக வந்து திரண்டு உட்கார வேண்டாமா முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான சாப்பாடு இதுதான் பாராட்டு விழாவா நாளை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நடக்கக்கூடிய பாராட்டு விழாவை பாருங்கள் கிராம மக்கள் அவர்களாக வந்து அந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க இரண்டாவது முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு காலத்தில் ரோட் ஷோலாம் கூடாதும்பாங்க பிரதமர் அவர்கள் சும்மா டிராமா பண்ணுறாங்க எதுக்கு ரோட் ஷோ இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஊர் ஊரில் மக்கள் உட்கார வச்சு நான் அந்த ரோட் ஷோல போய் தான் என்னுடைய ஆட்சிக்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அதனால் எதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் எதிர்த்தார்களோ அந்த ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்காம ஒரு பிரதமருக்கு அனுமதி கொடுக்காத அவலம் தமிழகத்தில் நடந்தது இந்தியாவில் எங்கேயுமே அனுமதி ஒரு பிரதமருக்கு கொடுக்காமல் கோர்ட்டுக்கு போய் கோயம்புத்தூருக்கு பர்மிஷன் வாங்கணும் இன்னைக்கு அதே முதலமைச்சர் கூட்டத்தை நிறுத்தி வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கை கொடுத்துட்டு போறார் கேட்டால் மக்கள் அவர்களாகவே தானாக வந்து என்னை பார்க்குறாங்க இந்த ஆட்சி அவ்வளோ அருமையாக இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரப்போகிறோம் ஆனால் வெறும் நாடக கம்பெனியை போல தான் இன்றைக்கி திமுகவுனுடைய ஆட்சி நடக்கிறது எந்த காரணத்திற்கும் அவர்கள் ஆட்சிக்கு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயும் இல்லை என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல தமிழக மக்களுடைய பொதுவான கருத்து சரி நீங்க தான் சொல்லிட்டீங்களே எனக்கு தெரியல திமுக டிராமாங்கண்ணா ஆளுநர் இருந்தா தான் மறுபடியும் ஆட்சிக்கு வருவோன்னு சொன்ன திமுக எதுக்கு ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுறீங்க அப்போ நீங்கள் பண்ணுறது ட்ராமா தானே உங்களுக்கு ஆளுநர் வேணும் முதலமைச்சர் அவர்களே சொல்வது ஆளுநர் இருந்தால் தான் ஆளுநர் இந்த மாதிரி நடந்து கொண்டால் தான் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் அதனால் மத்திய அரசுக்கு நன்றி இந்த ஆளுநரை மட்டும் தயவு செஞ்சு மாத்திராதீங்கன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் இன்றைக்கு திமுகவினுடைய எம்பி கூட்டத்தில் ஆளுநருக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் ஆளுநரை பார்த்து பயப்படுகின்றார் என்று அர்த்தமா இல்லை மேடையில் ஆளுநரை பற்றி இதற்கு முன்பு அவர் சொன்ன கருத்துக்கள் தவறு என்பது அர்த்தமாக அதனால் அந்த இரட்டுப்பு வேடத்தை போடக்கூடிய திமுகவை மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை ஆளுநர் என்ன தவறு பண்ணாங்கன்னா ஆதாரபூர்வமாக சொல்ல வேண்டும் என்ன தவறு பண்ணாங்க ஒரு ஆளுநருக்கு மாநிலத்திலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஆளுநர் சொல்கிறாங்க அது ரோட்டில் பார்க்குறோம் ஈசிஆர் ரோட்டில் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய அவலத்தை பார்க்குறோம் அது தான் ஆளுநர் சொல்கிறார் போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க என்றைக்கால ஏசர் ரிப்போர்ட் எல்லா பத்திரிகையிலையும் தலைப்புச் செய்தி தமிழகத்தினுடைய கல்வித்தரத்தை பற்றி ஏசர் அந்த த நிறுவனம் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை நீங்கள் எல்லோரும் ஃபஸ்ட் பேஜில் போட்டிருக்கீங்க அதைத்தான் ஆளுநர் இருபத்தஞ்சு ஜனவரி சொன்னார் தமிழகத்திலே கல்வித்திறன் கீழே வந்திருக்கு ஆளுநர் சொல்வது என்ன தப்புங்கண்ணா அதனால் ஆளுநர் சொல்வதற்கு புள்ளிபவர் அடிப்படையில் பதில் அதனால் வெறும் அரசியல் கோலைகள் தான் போஸ்ட் ஒட்டுவாங்க அரசியல் கோலைகள் தான் தனிப்பட்ட தாக்குதல் நடத்துவாங்க அதனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு அமைச்சரவை முதலமைச்சர் உட்பட இவர்கள் செய்வதெல்லாம் கோழைத்தனமான செயல் நேரடியாக ஆளுநரை எதிர்கொள்வதற்கு தரவுகள் அடிப்படையில் பதில் சொல்லுங்க அப்போனா ஆளுநர் வேண்டும் வேண்டாம் என்கின்ற வாதத்திற்கு போகாதீங்க அப்படி தீர்மானம் போடுற மாதிரி இருந்தால் எதற்கு மேடை போட்டு ஆளுநர் எங்களுக்கு வேணும் ஆளுநர் இதே மாதிரி செஞ்சா நாங்க ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இதற்கு பொய்யே சொல்லிக்கொண்டு திரிகின்றீர்கள் ஆளுநர் சொல்வதிலே உண்மை இருக்கு ஆனா முதலமைச்சர் அதை மறுக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர்கிட்ட சுலபமான விஷயம் என்னன்னா ரேஞ்ச் ஐஜி எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தி தரவுகள் மூலமாக இல்லை என்று சொல்லட்டும் ஏன் ரேஞ்ச் ஐஜி மீட்டிங் ஏன் நடத்த மாட்டாரு தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏற்கனவே நம்ம சொன்னோங்கன்னா அதான் கடைசியாக வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு மத்திய அரசுடைய என்சிஏ ஆர்பி ரிப்போர்ட்டு நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ தமிழகத்தில் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி ஒம்பது சதவீதம் ஒரு ஆண்டில் உயர்ந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கப்புறம் இன்னும் ரிப்போர்ட் வரலிங்கன்னா முதலமைச்சருக்கு தைரியமாக இருந்தால் ரேஞ்ச் ஐஜியெல்லாம் கூப்பிட்டு டிஐஜி கூப்பிட்டு எஸ்பியை கூப்பிட்டு மாவட்ட மாவட்டத்திற்கு எவ்வளோ கிரைம் நடந்திருக்குன்னு ரிப்போர்ட் எடுத்து வெள்ளை கொடுக்கட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று உயர்ந்திருக்கா குறைந்திருக்கா இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு உயர்ந்திருக்கா குறைந்திருக்கா தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக பட்டியலின சகோதர சகோதரருக்கு எதிரான குற்றங்கள் உயர்ந்திருக்கு அதனால தான் முதலமைச்சர் அந்த கூட்டமே போடுறதில்லை எப்பொழுதுமே ஒரு மாநில அரசு குற்றங்கள் குறைந்திருந்தால் வெள்ளை அறிக்கை கொடுத்து தம்பட்டம் அடிப்பாங்க தமிழகத்தில் குற்றம் அதிகின்ற ஒரே தான் முதலமைச்சர் மூச்சே விடாமல் இருக்கிறாங்க ஆனால் அடுத்த ரிப்போர்ட் வரத்தானா போது நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ எந்த நேரமும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குக்கான அறிக்கையை வரும் எங்கே தப்பிச்சு போகிறாங்க பண்ணக்கூடிய எஃப்ஐஆரை இந்திய அளவில் அனலைஸ் பண்ணி சொல்ல போறாங்க அதனால் தமிழகத்துல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிராக பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருப்பது உண்மை அதுக்கு தரவுகள் அடிப்படையில் முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் என்பது தான் எங்களுடைய எண்ணங்கண்ணா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மார்த்தட்டி கொள்கின்றார்கள் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் சுமத்துவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பேன் உங்க ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட் அதாவது வழக்கை நடத்தக்கூடிய டிபார்ட்மெண்ட் மிக மோசமா இருக்கு இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு எந்தவித ஆபரணங்களோ கருவிகளோ கொடுக்கல அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க ஒழுக்கமாக சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் அந்த கேஸை நடத்தி தண்டனை வாங்கி கொடுப்பாங்க அதனால் போலீஸ் என்பது முன்னால் இருக்கக்கூடிய பிம்பம் மட்டும்தான் போலீஸுக்கு பின்னாடி இந்த வழக்கை நடத்தக்கூடிய ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட் போலீஸுக்கு பின்னால் இந்த வழக்கை வந்து முறையாக விசாரித்து சார்ஜ் ஷீட் செய்யக்கூடிய அதிகாரிகள் இவங்களுக்கு எங்கேயுமே தமிழ்நாட்டில் கவனம் இல்லைங்கண்ணா இன்வெஸ்டிகேஷனுக்கு முக்கியத்துவம் இல்லை அதனால தான் எல்லோரும் உள்ளே போகிறாங்க பதினாலு நாளில் வெளியே வர்றாங்க வெளியே வந்தவன் மறுபடியும் குற்றம் செய்கிறான் உதாரணத்துக்கு ஞானசேகரன் இரண்டாயிரத்தி பதினான்குலேருந்து தொடர்ச்சியாக குற்றம் செய்கிறவன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு பெரிய குற்றம் செய்கிறான் காரணம் பிடிச்சி உள்ளே போட்டாலும் பதினாலு நாள் நேற்று நான் பார்த்தேன் டிவியில் போட்டிருந்தீங்களே ஞானசேகரன் போலீஸ் வெஹிக்கிளில் போகும்போது ஒரு சின்ன செல்ஃபோனில் பேசுகிறது அது டிஐபிஆர்லேருந்து கூப்பிட்டு எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் போட்டு அந்த வீடியோ எடுக்க சொன்னாங்க அது எனக்கு தெரியும் அதனால் செல் போலீஸ் காரில் போகிற ஞானசேரன் கைக்கு செல்ஃபோன் வருது அந்த லட்சணத்தில் இவங்க வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க இதை யாராச்சும் கேட்டால் உடனே அறிக்கை கொடுத்து உங்க மேலே கேச போடுவேன் வழக்கை திசை திருப்புறீங்க நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தை பேக்க எத்தனை நாளைக்கு மிரட்டி மிரட்டி இன்னைக்கு ஊடக நண்பர்களையும் மிரட்டும் அளவுக்கு திமுகவனுடைய ஆட்சி வந்திருக்கு அதுதான் அந்த அவலத்தினுடைய உச்சமாக நான் பார்க்கின்றேன் அண்ணா நாளை மறுநாள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வருகின்றார்கள் இது ஒரு தனியார் ஒரு திருமணம் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஐயா வெங்கைய நாயுடு அவருடைய இல்ல திருமண விழாவிலே பங்கேற்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் நம்முடைய முக்கியமான அமைச்சர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி உட்பட எல்லாரும் வர்றாங்கன்னா ஒரு ஷார்ட் விசிட் மட்டும்தான் இது அவருடைய திருமண நிகழ்வுக்காக தமிழகத்திற்கு வர்றாங்க ஆனால் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவருக்கான தேர்தலை கிட்டத்தட்ட பூர்த்தி செய்து விட்டோம் மூன்று மாவட்டங்கள் மட்டும் பாக்கி இருக்குது ரெண்டு மூணு நாளில் அதுக்கும் தலைவர் போட்டுருவோம் அதன் பிறகு இந்த மாநிலத்திலே தேர்தல் நடத்துவதற்கு தயாரான சூழ்நிலை இருக்குது எங்களுடைய பொறுப்பை செய்து முடித்து விட்டோம் தேசிய தலைவர் என்னைக்கு தமிழகத்தில் கிஷன் ரெட்டி அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி மாநில தலைவர் தேர்தல் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்குது காரணம் மாவட்ட தலைவருடைய நியமனத்தை நூறுக்கு நூறு முடித்துவிட்டோம் கடைசி கேள்வி எடுத்துக்கலாங்கண்ணா அதாவது பெண்களுக்கு எதிரான குற்ற குற்றத்திற்கு நான் ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வரேன் ஆளுநர் கைது போட்டாங்க இது மட்டும் பத்தாதுங்கண்ணா ஏற்கனவே சொன்னது போல இன்வெஸ்டிகேஷன் ஜீரோவில் இருக்குது ஏற்கனவே சொன்னது போல ப்ராசிக்யூஷன் டிப்போர்ட் டிபார்ட்மெண்ட் பாடு அவலத்தில் இருக்குது எதையுமே கணக்கில் எடுக்காமல் காவல்துறையினுடைய கையை கூட்டி கட்டி போட்டு விட்டு அது ஒரு அவலத்துறையாக நடத்தி கொண்டு பொழுது எப்படி பெண்களுக்கு எதிரான குற்றம் குறையுங்கண்ணா இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக நடத்துறதில்ல கோர்ட்டில் போய் அக்யூஸை பிடிச்சி வைக்கிறது இல்லை எதுவுமே செய்யாமல் வெறும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதன் மூலமாக என்ன பிரயோஜனம் யாருக்கு அதனால் காவல்துறைக்கு உண்மையாலுமே இன்றைக்கி ரிசோர்ஸஸ் கொடுங்க பெட்ரோல் கார் கொடுங்க வண்டி கொடுங்க போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்துங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த ஃபெசிலிட்டிஸ் கொடுங்க ஆட்டோமேட்டிக்காக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கீழே குறைய ஆரம்பிக்கும் நன்றிங்கண்ணா பேசுவோண்ணா நன்றி